The sentence not begins with because, because, because is conjunction. You know, you know, I know you know, I know you know you know, but you don't know, I know you know. ஆங்கிலத்தில் 26 எழுத்துக்களையும் ஒரே வாக்கியம், அந்த வாக்கியத்துக்குள்ள வைத்து சொல்லப்பட்ட வாக்கியம் தெரியுமா? அதை போல ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய வவல்ஸ் 5 எழுத்து AEIOU, இந்த ஐந்தையும் உள்ளடக்கி இருக்கிற ஒரே ஒரு வார்த்தை இருக்கிறது, அது தெரியுமா? ABCD, இந்த 4 எழுத்தும் இல்லாத 100 வார்த்தைகள் உங்களால் சொல்ல முடியுமா? I am not a lorry to carry your sorry. இதையெல்லாம் சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய ஒரு முதலமைச்சர். இது உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றி தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய அன்பு வணக்கம். பேரறிஞர் அண்ணா தமிழில் எந்த அளவுக்கு புலமை பெற்றிருந்தாரோ அந்த அளவுக்கு ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். மலேசியாவில் தமிழ் இந்தியாவிலிருந்து சென்று பேசக்கூடிய கூட்டங்களுக்கெல்லாம் ஒரு கட்டணம் வசூலிப்பார்கள். அப்படி குறிப்பாக ஆங்கிலத்திலே உரை நிகழ்த்துகிற போது கட்டணங்கள் கூடுதலாக இருக்கும். அப்படி இந்தியாவிலிருந்து மலேசியாவுக்கு போய் கட்டணம் செலுத்தி நடத்தப்பட்ட கூட்ட அரங்குகளில் பேசிய 2 பெருந்தலைவர்கள், ஒருவர் ஜவஹர்லால் நேரு, இன்னொருவர் பேரறிஞர் அண்ணா. அண்ணாவினுடைய ஆங்கில புலமை மிக உச்சம் தொட்டது. அதனாலேயே மலேசியாவில் இவர் போய் கலந்து கொண்டு பேசிய அந்த ஆங்கில உரை நிகழ்த்துகிற அரங்கத்தில் அவ்வளவு பெரிய கூட்டம் கூடி நின்றது. ஒரு காலத்தில் காசு கொடுத்து பேச்சை கேட்ட காலங்கள் தமிழ்நாட்டிலும் உண்டு. திருச்சியிலே ஒரு முறை ஒரு தலைப்பில் காலையில் தமிழில் பேசுகிறார் அண்ணா, மதியம் அதே தலைப்பை ஆங்கிலத்தில் பேசுகிறார். இப்படி ஆங்கிலமும் தமிழும் மிகச் சரளமாக பேசக்கூடிய ஒரு வல்லமை மிக்க முதலமைச்சராக பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் அண்ணா முழுக்க ஆங்கில பேச்சாளராக மாறிவிடுவாரோ என்று பயந்த தமிழறிஞர்கள் எல்லாம் உண்டு. ஏனென்றால் இவருடைய ஆங்கில புலமை எப்படி. 158 ஆங்கில கட்டுரைகள் இவர் எழுதியது இன்றைக்கும் இணையத்தில் இருக்கிறது. அந்த நடை, இவரினுடைய ஆங்கில நடை இருக்கிறதே, அது ரொம்ப வித்தியாசமானது.
பெரிய அளவுக்கு ஆங்கிலேயர்கள் இவரினுடைய பேச்சை கேட்டு ரசித்திருக்கிறார்கள். பல வெளிநாடுகளில் இவருடைய ஆங்கில உரைக்கு மிகப்பெரிய வரவேற்பு இவருடைய காலத்திலேயே இருந்தது. பல நாடுகளுக்கு இவரை அழைத்து செல்ல முடியாத சூழல் கூட இருந்தது. அந்த அளவுக்கு ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். கொலம்பியா பல்கலைக்கழகத்துக்கு அவர் போயிருக்கிறார். அங்கே மாணவர்களோடு உரையாடுகிறார், பேசுகிறார். ஒரு மணி நேரம் அவருடைய பேச்சை முதன் முதலாக அன்றைக்குத்தான் தமிழ் இந்துவினுடைய ராம் அவர்கள் கேட்கிறார். அதுவரை பேரறிஞர் அண்ணா மீது அவருக்கு ஒரு பெரிய மதிப்பு கிடையாது. ஆனால் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இவருடைய உரையை கேட்டதும் அவருக்கு ஒரே ஆச்சரியம். ஆங்கிலேயர்களே வியந்து போற்றுகிற அளவுக்கு இவருடைய ஆங்கில பேச்சு திறன் இருந்திருக்கிறது. ரொம்ப எளிமையான மனிதராக அங்கே இருந்திருக்கிறார். ஒரு கூட்டத்துக்கு புறப்பட்டிருக்கிறார். அவரை ராம் அழைத்து செல்ல வேண்டும். அப்பொழுது வந்து நின்றிருக்கிறார். உடனே ராம் கொஞ்சம் யோசித்திருக்கிறார். என்ன யோசிக்கிறாய் என்று கேட்டிருக்கிறார். இல்லை அப்படின்னு அவர் யோசிக்கிற போதே அண்ணா கண்டுபிடித்து விடுகிறார். ஏன் சேவ் பண்ணணுமான்னு கேட்டாராம். ஆமாம், சேவ் பண்ணுறது தான் இங்கெல்லாம் பழக்கம், சேவ் பண்ணாமல் யாரும் வெளியில் வர்றதில்லை அப்படின்னு சொன்னதும் இது ஒரு வேலையா அப்படின்னு சேவ் பண்ணிட்டு போனாராம். ரொம்ப கசங்கின ஆடை, சாதாரணமாக வாழுகிற ஒரு தலைவர் அவர். ரொம்ப ஆடம்பரங்களை செய்து கொள்ளாதவர், கையில் கடிகாரம் கூட கட்டாத ஒரு மனிதர். அப்படியானால் அவருடைய இவ்வளவு எளிமைக்கும் எதிராக அவருடைய ஆங்கில புலமையும் தமிழ் நடையும் இருந்தது என்பது கொஞ்சம் வித்தியாசமான முரண்பாடு தான். ஆங்கிலத்தில் மாணவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். திருக்குறள் சார்ந்து இவர் பேசிய பிறகு பெரிய அளவுக்கு திருக்குறளின் ஆங்கில மொழிபெயர்ப்பு அங்கே விற்பனையாகி இருக்கிறது. திருக்குறள் பற்றிய ஒரு பரப்புரையை இவர் போன இடங்களில் எல்லாம் உருவாக்கி இருக்கிறார். அந்த பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் கேள்வி கேட்பார்கள். பொதுவாக அந்த காலத்தில் இருந்த மரபே, எங்கே கூட்டம் நடந்தாலும் கூட்டம் முடிந்த பிறகு மாணவர்களோ அல்லது அங்கு இருப்பவர்களோ கேள்வி கேட்கலாம். கேள்வி கேட்பதற்கென்று கடைசியிலே ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குகிற ஒரு மரபும் பண்பாடும் நம்முடைய நாட்டில் சென்ற நூற்றாண்டில் இருந்திருக்கிறது. அது உலகம் முழுக்க இருந்திருக்கிறது. அப்படி இவர் பேசி முடித்த பிறகு மாணவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் அவர்களோடு இவர் உரையாடுகிற விதத்தை கண்டு ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள். ABCD இந்த 4 எழுத்தும் இல்லாத 100 வார்த்தைகளை சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். இவர் சொல்லி இருக்கிறார் 1 2 99 and 0 என்று சொன்னாராம். 1 2 3 இப்படி நீங்கள் 99 வரைக்கும் சொல்லுகிற போது ABCD என்கிற அந்த 4 எழுத்தும் வராது.
100 என்று சொல்லுகிற போது டி வரும். எனவேதான் அதை எடுத்துவிட்டு அண்டு ஜீரோ என்று அதனை சொன்னார். ஜீரோவிலே ஏபிசிடி 4 எழுத்தும் வராது. அது மட்டுமல்ல, ஏபிசிடி என்று 26 எழுத்து இருக்கிறதே, இந்த 26 எழுத்துக்களும் ஒரே வாக்கியத்தில் வருமா, கொண்டு வர முடியுமா என்று கேட்டிருக்கிறார்கள். உடனே இவர் சொல்லியிருக்கிறார், pack my box with 5 dozen liquor jugs. என்னுடைய 5 ஜக்கோடு சேர்த்து நான் என்னுடைய பெட்டியை பேக் பண்ணினேன் என்கிற அந்த வாக்கியத்தில் 26 ஆங்கில எழுத்துக்களும் இடம்பெறும். இன்னொரு மாணவர் கேட்டிருக்கிறார், ஆங்கிலத்திலே இருக்கிற 5 எழுத்துக்கள் வவல்ஸ் AEIOU, இந்த 5 எழுத்துக்களும் இருக்கக்கூடிய ஒரு வாக்கியம் சொல்ல முடியுமா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அவர் சொல்லியிருக்கிறார், ஃபேசிசியஸ் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இவரிடம் இருந்த அந்த ஆங்கில ஆய்வு அல்லது ஆங்கில பார்வை இருக்கிறதே, அது ரொம்ப வித்தியாசமாக இருந்திருக்கிறது. இன்னொரு பல்கலைக்கழகத்துக்கு போன போது ஒரு சம்பவம். அந்த பல்கலைக்கழகத்துக்கு ரயிலிலே போய் கொண்டிருக்கிறார். போகிற போது இவருடைய காலை ஒருவர் மிதித்து விடுகிறார். மிதித்து விட்டு திரும்பி பார்க்கிறார். இவரினுடைய அந்த ஆடைகளை எல்லாம் பார்த்துவிட்டு ஏதோ ஒரு சாதாரண ஆள் என்று கருதிவிட்டு வேகமாக அவர் ரயிலை விட்டு இறங்கி ஓடி இருக்கிறார். இவரும் இறங்கி போகிறார். அங்கே போய் பார்த்தால் அந்த காலை மிதித்து விட்டு போன மனிதர் முதல் வரிசையிலே உட்கார்ந்திருக்கிறார். அண்ணா அவர்கள் மேடையிலே உட்கார்ந்திருக்கிறார். அண்ணாவினுடைய உரையை கேட்டதும் அவருக்கு அண்ணா மீது மிகப்பெரிய மரியாதை வந்து விடுகிறது. ஆகா, இவருடைய காலை போய் மிதித்து விட்டோமே என்று சொல்லி அண்ணாவை பார்த்ததும் இறங்கி வருகிற போது சாரி ஃபார் the incident என்று சொல்லியிருக்கிறார். காலை தெரியாமல் மிதித்து விட்டேன், மன்னித்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். திரும்ப அந்த கூட்டத்தை முடித்து விட்டு அங்கே வந்து வெளியிலே நண்பர்களோடு நின்று அந்த டீ சாப்பிடுகிற போதும் அந்த இடத்திலும் வந்து சாரி கேட்டாராம். அப்புறம் திரும்ப ரயில் நிலையத்துக்கு வருகிற போதும் அங்கேயும் சாரி கேட்டாராம். அப்பொழுது அண்ணா சொன்னாராம், I am not a lorry to carry your sorry அப்படின்னாராம். நீ சொல்லுகிற அந்த மன்னித்துக்கொள் என்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுகிறாயே, இதையெல்லாம் சுமந்து போகிற லாரியாக நான் இருக்க முடியாது. எனவே ஒரு முறை மன்னித்துக்கொள் என்று சொன்னால் போதும் என்கிற வகையிலே அப்படி பேசினாராம். அவருடைய ஆங்கில புலமை மிகப்பெரியது. ஒரு முறை கேட்டார்களாம், what you think about your country, உங்களுடைய நாட்டை பற்றி என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னாராம், educationally well, industrially dull, socially null.
but culturally well என்று சொன்னாராம். இந்த கோர்வை அவர்களை ரொம்ப பிடித்து கொண்டது. இன்னொரு இடத்திலே கேட்டார்களாம், ஐநா சபையை பற்றி என்ன கருதுகிறீர்கள் என்பதை ஆங்கிலத்திலே you know you know என்று கேட்டார்களாம். UNO UNO என்பதை யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் என்பதனுடைய சுருக்கம் தான் UNO. கேட்டார்களாம், what you think about UNO? Anna சொன்னாராம், I know you know, you know you know, I know you know you know, but you don't know I know you know என்று சொன்னாராம். அப்படியே ஆடி போயிட்டார்களாம். ஒரு வார்த்தை விளையாட்டை தமிழில் மட்டுமல்ல ஆங்கிலத்திலும் அதற்கு இணையாக நடத்தி காட்டிய பெருமை அவருக்கு உண்டு. இன்னொரு இடத்திலே சொல்வார்கள், because என்கிற வார்த்தை 3 முறை தொடர்ச்சியாக வருகிற மாதிரி அமைத்து ஒரு வாக்கியம் சொல்ல முடியுமா என்று சொன்னபோது சொன்னாராம், sentence not end with because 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 is conjunction என்று சொன்னாராம். இப்படி தமிழுக்கு இணையாக ஆங்கிலத்திலும் புலமையோடு விளையாண்ட ஒரு மாபெரும் தலைவர்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய மாபெரும் பண்புகளை தாண்டி அவருடைய ஆங்கில புலமையையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையும் அண்ணாவினுடைய வாழ்க்கையைப் போல உயர்ந்த நிலைக்கு முன்னேறும். இதுபோன்ற அண்ணா குறித்த பல காணொளிகளை ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறோம். இன்னும் பல பதிவுகளையும் வெளியிட இருக்கிறோம். தொடர்ந்து காணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.